ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தவா ஃப்ரை, எறா ஃப்ரை பார்க்கலாம். எப்படி செய்யறதுன்னு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் வளர்த்து விடுங்க சேனலை. எறாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிக்கணும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டு கழுவ தான் போதும்.
மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிக்கோங்க. நீ இப்போ இஞ்சி பூண்டு உப்பு போட்டு நல்லா கலந்து ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க.
போலையா
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வெறி இருக்கோ அவ்வளோ காட்டுங்க. அப்படியே குத்து
சொல்லு.
மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தவா எறா கறிக்கு தனியா கொஞ்சம், பட்டை நல்லா போட்டு வறுத்துக்கோங்க.
இது பண்ணிட்டு சொல்றேன்.
சிம்மில் வச்சுக்கோங்க.
தூசிரா தூசிரா தூசிரா.
தனியாக வறுத்தாச்சு. அடுத்தது மிளகு ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சீரகம், பெருஞ்சீரகம், வரமிளகா வதக்கிக்கோங்க. எங்கே யாருமே வீடியோ பார்க்க மாட்டாங்க. பூண்டை வதக்கிக்கோங்க. பூண்டு,
ஏய் உள்ள இருக்குல்ல போ.
கருவேப்பிலை வதக்கிக்கோங்க. அரிசி அதையும் வறுத்துக்கோங்க.
அரிசியை போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு அரிசி போட்டு அரைசிக்கோங்க.
அரிசி காஞ்ச மிளகா,
அரிசி போட்டுக்கோங்க.
பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. சரி சாரி, காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா.
தனியாக பூண்டெல்லாம் கொட்டிக்கோங்க. அதில் வெண்ணெய் கொஞ்சம், பட்டர் போட்டுக்கலாம் லைட்டாக. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பத்து நிமிஷம் இருக்கணும் ஃப்ரிட்ஜில். தவா சூடாயிடுச்சு. நல்லா பெரட்டிக்கோங்க. இங்க பாருங்கள், எறா டக்குன்னு வந்துருச்சு. கரெக்டாக ஒன் மினிட் கூட இல்லை. பார்த்தீங்களா, நல்லா சுருங்கிருச்சு எறா. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மசாலா போட்டு இது பண்ணுற வேண்டியதுதான். ஏய் தட்டை
இரு வரேன், இரு வரேன்.
ஒரு வெங்காயம் ஒன்று வெட்டிக்கோங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசு மெலிசாக வெங்காயத்தை வெட்டிக்கோங்க. நீட் நீட்டு ஷேப்பில் சென்டராக போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிற வெங்காயம்.
ரெடி. அரைச்ச தூள் இருக்குங்களா, அந்த மிளகாத்தூள் அரைச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. மசாலா தூள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா இறாவிலையும் போடணும். அது வறுக்கும் போதே ஸ்மெல்லு சாப்பிட கூப்பிடுது. நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு இருக்கணும். தவா கறி ரெடி ஆயிடுச்சு. எறா தவா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீச்சில் நிறைய கிடைக்கும் இது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் செஞ்சால் சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.